ராஜசேகர் தன் வழக்கமாக தூங்கும் கட்டிலில் கண்களை மூடி படுத்திருந்தார். தான் உயிரோடு இருக்கிறோமா அல்லது இறந்து விட்டோமா என்று அவருக்கு தெரியவில்லை. அவர் இன்னும் எத்தனை நாட்கள் உயிரோடு இருப்பார் என்பதும் யாருக்கும் தெரியவில்லை. உறவினர்கள், நண்பர்கள் எல்லோரும் வருவதும் அவர்கள் பேசுவதும் அவருக்கு நன்றாக கேட்கிறது. ஆனால் கண்களை திறந்து பார்க்கவோ பேசவோ ராஜசேகரால் முடியவில்லை. இப்போது டாக்டர் வருகிறார். என் மனைவி லதாவிடம் ஏதோ சொல்கிறார். எதுவும் சரியாக கேட்கவில்லை, ஒன்றும் புரியவும் இல்லை. ஒருவேளை தான் உயிரோடு இருந்தால் இன்னும் எத்தனை நாட்கள் அல்லது எத்தனை மணி நேரம் உயிரோடு இருப்போம் என்றும் ராஜசேகருக்கு தெரியவில்லை. ஆனால் ராஜசேகர் தன மனது மட்டும் முழுமையாக விழித்து கொண்டிருக்கிறது. மனம் என்னெல்லாமோ நினைத்து பார்க்கிறது. ராஜசேகர் வீட்டில் கடைசி பிள்ளை என்பதால் செல்ல பிள்ளையாகவே வளர்ந்தார். தனக்கு விவரம் தெரிந்த நாள் எப்போது என்று இப்போது நினைத்து பார்க்கிறார். சின்ன வயதில் ராஜசேகருடைய பெரியப்பா இவருக்கு வீட்டிலேயே பாடங்கள் சொல்லிக் கொடுத்தார். தமிழ் மற்றும் கணக்கு பாடங்கள் தவிர கடிகாரத்தில் மணி பார்ப்பது, நான்கு திசைகள் அறிவது போன்ற பொது அறிவு விஷயங்களையும் வீட்டிலேயே தன்னுடைய பெரியப்பா மூலம் கற்றுக்கொண்டார். ஒன்றாம் வகுப்பு படிக்காமல் நேரடியாக இரண்டாம் வகுப்பில் அவர் பெரியப்பா சேர்த்து விட்டார். தினம் பள்ளிக்கூடத்திற்கு பெரியப்பா இவரை கூட்டு போவதும் திரும்ப அழைத்து வருவதும் வழக்கமாக இருந்தது. ராஜசேகருக்கு ஏழு வயது இருக்கும்போது குடும்பத்தில் ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் பெரியப்பாவை பிரிய நேரிட்டது. அதன் பிறகு பல வருடங்கள் கழித்து ஒரு நாள் இவர் பெரியப்பாவை சந்தித்த போது பெரியப்பா இவரை நல்லா படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் வாழ்க்கையில் வெற்றி பெற மனதார வாழ்த்துகிறேன் என்றார். அதன் பின்பு பெரியப்பாவை இவர் சந்திக்கவே இல்லை. பெரியப்பா இறந்த செய்தி பல நாட்கள் கழித்து அறிந்தபோது ராஜசேகரால் அழ மட்டும்தான் முடிந்தது. இதோ இப்போது ராஜசேகரின் உடன் பிறந்த மூத்த சகோதரியும் அவள் கணவனும் வந்திருப்பதும் அவர்கள் இருவரும் ராஜசேகரின் மனைவியிடம் பேசுவதும் கேட்கிறது. என்ன பேசுகிறார்கள்? எத்தனை நாட்களாக இப்படி நினைவில்லாமல் இருக்கிறான்? டாக்டர் வந்து பார்த்தாரா? டாக்டர் என்ன சொன்னார்? ராஜசேகரின் மனைவி என்னவோ பதில் சொல்கிறாள். இவருக்கும் ஒன்றும் சரியாக கேட்கவில்லை. ராஜசேகரிடம் அவருடைய மனை சகோதரி மிகவும் பிரியமாக இருந்தாள். சகோதரியின் கணவரும் கூடத்தான் இவர் மேல் பிரியம் கொண்டிருந்தார். இவர் கல்லூரியில் படிப்பதற்கு இவருடைய தந்தையின் சிபாரிசு செய்தார். அவர் ஒவ்வொரு தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமை திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் சென்று செந்திலாண்டவனை தரிசித்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். அன்று ராஜசேகருக்கு சகோதரி வீட்டில்தான் வெள்ள பாயசத்துடன் நல்ல சாப்பாடு. அதுபோல இவருடைய உறவினர் யார் வீட்டிற்கு சென்றாலும் இவருக்கென்று ஸ்பெஷல் சாப்பாடுதான். ஏனென்றால் உறவினர்கள் எல்லோருக்கும் இவர் செல்லப்பிள்ளை. கல்லூரியில் படிக்கும் காலத்தில் கல்லூரியில் நடக்கும் பேச்சு போட்டி, கவிதை போட்டிகளில் இவரை கேட்காமலேயே இவருடைய நண்பர்கள் இவருடைய பெயரை கொடுத்து விடுவார்கள். எல்லா விதமான போட்டிகளிலும் இவர் கலந்து கொண்டு பரிசுகள் வாங்குவதுண்டு. எல்லோருடைய வாழ்க்கையும் போல இவருடைய வாழ்க்கையிலும் காதல் வந்து போனது.
காதல் ஏன் வந்தது, காதல் ஏன் போனது என்பது இன்று வரை இவருக்கு புரியவே இல்லை. கல்லூரியில் படிக்கும்போது பின்னாட்களில் வங்கியில் பணிபுரியும் போதும் ராஜசேகருக்கு கிடைத்த நண்பர்கள் போல வேறு யாருக்கும் கிடைத்திருக்காது. எல்லா நண்பர்களும் இவரை விரும்புவதும் இவரை இவர் வீட்டிற்கு வந்து சந்திப்பதும் சினிமா மற்றும் கோயில்களுக்கு செல்வதும் வழக்கமாக அரசியல், சினிமா மற்றும் தமிழ் இலக்கியம் பற்றி இருவரும் இவருடைய நண்பர்களும் ஆராய்ச்சி செய்த அளவு அந்த காலத்தில் வேறு யாரும் பண்ணியிருக்க மாட்டார்கள். நண்பர்களுடன் ஒவ்வொரு ஆண்டும் சீசன் தவறாமல் திருநெல்வேலியிலிருந்து குற்றாலம் செல்வதும் ஆனந்தமாக குற்றால அருவியில் குளிப்பதும் உண்டு. இதோ இப்போது அவருடைய கல்லூரி நண்பர்கள் இருவர்கள் வந்திருக்கிறார்கள். ராஜசேகரின் மனைவியிடம் ஏதோ கேட்கிறார்கள். ஆனால் தன்னிடம் வந்து ஏன் பேசவில்லை? ஒருவேளை அவர்கள் பேசினால் நானும் பேச முயற்சியாவது பண்ணுவேன். ஏனென்றால் அவர்கள் இருவரும் என் உயிர் நண்பர்களாயிற்றே. இதோ அருகில் நிற்கும் கண்ணனை பார்த்துத்தான் நான் கவிதை எழுத கற்றுக்கொண்டேன். உடன் வந்திருக்கும் நண்பர் சுந்தரத்தை பார்த்துத்தான் மேடை பேச்சை கற்றுக்கொண்டேன். கண்ணன் என் பக்கத்தில் வந்து ஒரு கவிதை சொல்ல மாட்டானா என்று ஏங்குகிறேன். நண்பர்கள் இருவரும் பால்யகால நினைவுகளை பற்றி பேச மாட்டார்களா என்று நினைக்கிறேன். நான் நினைப்பது இங்கு யாருக்குமே தெரியவில்லை. உண்மையில் நான் இறந்துதான் விட்டேனா? கடவுளே, ஒன்று நான் உடனே இறந்துவிட வேண்டும் அல்லது உயிர் பிழைத்து எழுந்துவிட வேண்டும். இந்த நிலை தொடர வேண்டாம் என்று ராஜசேகரன் நினைத்தார். ராஜசேகர் திருமணத்திற்கு பெண் பார்க்கும் ஏற்பாடுகள் ஆரம்பித்து உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாகவும் பெண் பார்க்கும் வேலை நடந்தது. அந்த காலத்தில் மாப்பிள்ளை பெண்ணை பார்க்கவோ பெண் மாப்பிள்ளையை பார்க்கவோ அனுமதி கிடையாது. எனவே ராஜசேகர் எந்த பெண் உங்கள் எல்லோருக்கும் முழு திருப்தியாக இருக்கிறதோ அந்த பெண்தான் எனக்கு மனைவி என்று சொல்லிவிட்டார். திருமண நாளன்று தான் பெண்ணை பார்த்தார். பார்த்த உடனே பிடித்துவிட்டது. கடவுளுக்கு மனதார நன்றி சொன்னார். அன்று முதல் இவர் மனைவி லலிதா தான் இவரையும் இவருடைய வயதான பெற்றோர்களையும் மிகவும் பொறுப்பாக கவனித்து கொண்டாள். நல்ல மனதும் குணமும் அழகும் வாய்ந்த பெண்மணி அவள். வீட்டையும் குழந்தைகளையும் மனைவி லலிதா பார்த்து கொண்டதால் ராஜசேகர் வங்கியில் சிறப்பாக வேலை பார்த்து வெற்றிகரமாக மேலாளராக பணிபுரிந்தார். அதனால்தான் இவருக்கு உத்தியோக உயர்வுடன் கார் மற்றும் ஏசி வசதிகள் வங்கியில் கிடைத்தன. எல்லாவற்றுக்கும் இவர் மனைவிதான் காரணம் என்பது உண்மை. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று கவிஞர் கண்ணதாசன் எழுதியது உண்மை என்பதை ராஜசேகர் தன் வாழ்வில் பல சந்தர்ப்பங்களில் உணர்ந்திருக்கிறார். இப்போது ராஜசேகருடன் வங்கியில் பணிபுரிந்த நண்பர் முத்தையா தன்னுடைய குடும்பத்துடன் வந்திருக்கிறார். நண்பர் முத்தையாவின் மனைவிக்கு இவர் அண்ணன், நண்பரின் குழந்தைகளுக்கு இவர் அங்கிள், நண்பரின் பேர குழந்தைகளுக்கு இவர் தாத்தா. அந்த அளவு நண்பர் முத்தையா நெருங்கிய குடும்ப நண்பர். நண்பர்களுடன் அவரது குடும்பத்தினுடன் பேச மனம் துடிக்கிறது. ஆனால் பேச்சு வர மாட்டேங்கிறதே. கண்களில் கண்ணீர் வடிவதாக எல்லோரும் சொல்வது ராஜசேகரின் காதில் விழுகிறது.
எப்போது கண் விழிப்பேன் என்று ராஜசேகரின் மனம் ஏங்குகிறது. ஒரு நாள் ராஜசேகர் வங்கியிலிருந்து பணி ஓய்வு பெற்று வந்தார். மனைவி மற்றும் எல்லோருமே நல்ல வேளை பென்ஷன் விரும்பி கேட்டிருந்தீர்கள், மாதா மாதம் வங்கியிலிருந்து சம்பளம் போல ஒரு தொகை வரும் என்று மகிழ்ச்சியோடு சொன்னதை இப்போது நினைத்து பார்க்கிறார். ஒருவேளை பென்ஷன் இல்லை என்றால் வீட்டில் யாரும் மதிக்க மாட்டார்களோ என்னவோ. எப்படியோ கடைசி வரை பென்ஷன் வந்துவிட்டது, தன் மதிப்பும் காப்பாற்றப்பட்டு விட்டது என்று நினைத்தார். தான் முப்பது வருடங்களுக்கு மேலாக பணிபுரிந்த தன்னுடைய குடும்பத்தை வாழ வைத்த வங்கியை நன்றியோடு நினைத்து கொண்டார். வங்கியிலிருந்து ஓய்வு பெற்ற பின்பு பல நிறுவனங்களில் மீண்டும் பணி செய்து அழைத்தார்கள். ஆனால் அதை இவர் விரும்பவில்லை. ஓய்வு பெற்ற பின்பாவது தன் மனைவிக்காக வாழலாம் என்று முடிவெடுத்தார். ராஜசேகரன் மனைவி லலிதாவுக்கு ஒரே ஆசை, இந்தியாவில் உள்ள முக்கியமான கோயில்களுக்கெல்லாம் ஒரு முறை சென்று வர வேண்டும் என்பதே. வாழ்க்கையில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னையும் பிள்ளைகளையும் மற்றும் வயதான தன்னுடைய பெற்றோர்களையும் மிகவும் அக்கறையாக பார்த்து கொண்டு தன்னுடைய இளமை காலத்தின் பெரும் பகுதியை தியாகம் செய்த மனைவி லலிதாவுக்கு தான் செய்யும் மிகச்சிறிய கைமாறுதான் நிறைய கோயில்களை பார்த்துவிட வேண்டும் என்று அவளுடைய ஆசையை நிறைவேற்றுவது என்று நினைத்தார். இந்தியாவில் உள்ள முக்கியமான கோயில்களுக்கும் மற்றும் சுற்றுலா இடங்களுக்கும் அவரை அழைத்துச் சென்றார். வட இந்தியாவில் வங்கியில் பணிபுரிந்த காலங்களில் மனைவி லலிதாவையும் பிள்ளைகளையும் வட இந்தியாவில் அமைந்துள்ள முக்கிய நகரங்களுக்கு அழைத்துச் சென்று வந்திருக்கிறார். இவையெல்லாம் தன் மனைவி லலிதாவுக்கு திருப்தியாக இருந்தது என்று நம்பினார். லலிதாவுடன் பிறந்த ஒரே சகோதரி கவிதா. லலிதா கவிதா இருவரும் நல்ல தோழிகளைப் போல பழகி வருவதையும் பல சந்தர்ப்பங்களில் மனம் விட்டு பேசுவதையும் ராஜசேகர் நினைத்து பார்க்கிறார். ராஜசேகரின் அண்ணன்களில் மூத்தவர் பல ஆண்டுகளுக்கு முன்பே இறந்துவிட்டார். மற்றொரு அண்ணன் தன் குடும்பத்துடன் வந்திருந்தார். தனது உடல் நலமில்லாத போதும் நீண்ட தூரம் பிரயாணம் செய்து வந்திருக்கிறார் என்றால் அவருக்கு என்மேல் உள்ள பாசம்தான் காரணம். என்னால் அவரிடம் பேச முடியவில்லையே. கடவுளே, இது என்ன சோதனை! இதோ அவர் பேசுவது கேட்கிறது, என்னவென்று சரியாக புரியவில்லை. சிறிது நேரம் கழித்து உடன்பிறவா சகோதரனான நண்பன் சரவணனும் அவர் மனைவியும் என் அருகே வந்து என்னை பெயர் சொல்லி அழைக்கிறார்கள். நான் கூப்பிட்டால் ராஜு. உறவினர்களும் நெருங்கிய நண்பர்களும் ராஜு என்றுதான் என்னை அழைப்பார்கள். ராஜு நிச்சயமாக கண்ணை திறந்து பார்ப்பான் என்று சரவணன் சொல்வது காதில் நன்றாக கேட்கிறது. உயிர் நண்பனின் நம்பிக்கை வீண்தான் என்று நினைத்த ராஜசேகரால் கண்களை திறக்க முடியவில்லை. இந்த நண்பனின் ஒரே மகள் திருமணத்திற்கு உடனிருந்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்வேன் என்று வாக்குறுதியை நிறைவேற்றியது மனதுக்கு திருப்தியாகவே இருந்தது. ராஜசேகர் தன் மனைவியிடம் அடிக்கடி சொல்வார், இருவரில் ஒருவர் இறந்து இன்னொருவர் உயிருடன் இருந்தால் தனிமையில் இருப்பவருக்கு உறவினர்களிடம் மதிப்பு இருக்காது. அதற்கு லலிதா கூறினால், அதற்காக இருவரும் ஒரே நேரத்தில் இறக்க முடியுமா என்ன? கடவுள் அழைக்க வேண்டுமே, மனைவி சொல்வதும் சரிதான் என்று எண்ணுவார். இந்த தம்பதிக்கு பெண் குழந்தைகள் இல்லை, எல்லாம் ஆண் பிள்ளைகள்தான். ஒரு பெண் குழந்தையாவது இல்லையே என்ற வருத்தம் லலிதாவிற்கு எப்போதும் உண்டு.
வயதான காலங்களில் மருமகள் மகள் போல பார்க்க முடியுமா? பார்த்து கொள்வார்கள். ஏனென்றால் இவர்கள் இருவரும் மருமகள்களை மகள்கள் போலத்தான் நினைத்து வந்தார்கள். ராஜசேகர் லலிதா இருவரும் புரிந்துதான் இருந்தார்கள். சில வேளைகளில் ராஜசேகருக்கு அறுபது வயதிற்கு மேல் என்ன சுயமரியாதை வேண்டி கிடக்கிறது என்றும் நினைப்பதுண்டு. மனைவியிடமும் சொல்வார். ஆனால் தன் மனைவி லலிதாவிடம் மனம் நோகும்படி மகனோ அல்லது மருமகளோ நடந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்தார். இதையெல்லாம் இப்போதும் நினைத்து பார்க்கிறார். ஒருவேளை தான் இறந்து தன் மனைவி லலிதா மட்டும் உயிருடன் இருந்தால்? இருக்கட்டும், இருந்துவிட்டு போகட்டும், அவள் நூறு வயது வரை நல்ல நலமுடன் இருக்கட்டும். ஆனால் அவளை யார் நன்றாக கவனித்துக் கொள்வார்கள்? அடிக்கடி இல்லாவிட்டாலும் எப்பவாவது யார் வெளியே அழைத்துச் செல்வார்கள்? கடவுளே, தான் இறந்து மனைவி உயிருடன் இருக்கும்போது எல்லா உறவினர்களும், குறிப்பாக மகன்களும் மருமகள்களும் பேரன் பேத்திகளும் அடிக்கடி பார்க்க வருவார்களா? எல்லோரும் வர வேண்டும், வந்து நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். கடவுளே, லலிதாவுடைய கௌரவத்திற்கு பங்கம் வராமல் எல்லோரும் நடந்து கொள்ள வேண்டும். இதுவே தன்னுடைய இறுதி பிரார்த்தனை என்றும், தான் இத்தனை ஆண்டுகள் பூஜை பண்ணியதற்கான பலன் இந்த பிரார்த்தனை நிறைவேற்றுவதன் மூலம் கிடைக்கட்டும் என்றும் மனதார ராஜசேகர் கடவுளிடம் வேண்டுகிறார். பூவே பூச்சூடவா திரைப்படத்தில் பேத்தி நதியா வருவாள் என்று பாட்டி பத்மினி அழைப்பு மணியின் ஓசையை எதிர்பார்த்து பேத்தி ஒரு நாள் வந்து பாட்டியுடன் சிறிது காலம் தங்கியிருப்பது. அதேபோல் சிப்பிக்குள் முத்து திரைப்படத்தில் வயதான தாத்தா கமலஹாசன் தன்னை தேடி வரும் மகன், மகள், பேரன் பேத்திகளுடன் கடந்த கால நினைவுகளை பகிர்ந்து கொள்வது எல்லாம் ராஜசேகருக்கு நினைவு வருகிறது. யாரோ சொல்கிறார்கள், அமெரிக்காவிலிருந்து மகன் தன் குடும்பத்துடன் வந்து கொண்டிருக்கிறான். ஏன் வருகிறான்? எதற்காக வருகிறான்? எனக்காக வருகிறானா? என்னை பார்ப்பதற்காக வருகிறானா? அப்படியென்றால் இனி சந்தேகமே இல்லை, தன்னுடைய அந்திம காலம் நெருங்கிவிட்டது என்று ராஜசேகர் நினைக்கிறார். அதற்குள் ஒரே ஒரு முறை கண் விழித்து என் மனைவி லலிதா, மகன்கள், மருமகள்கள், பேர குழந்தைகள் மற்ற என்னை பார்க்க வந்திருக்கும் உறவினர்களையும் நண்பர்களையும் ஒரு முறை பார்த்துவிட மாட்டேனோ என்று இவருடைய உள்ளம் ஏங்குகிறது. யாராவது டாக்டரிடம் சொல்லி இவர்கள் எல்லோரிடமும் பேசி பழக வாழ ஒரு நாள் வேண்டாம், குறைந்தது ஒரு ஐந்து நிமிடங்களாவது கண் விழித்து எல்லோரையும் பார்த்துவிட ஏற்பாடு செய்யுங்களேன். வேறு ஒன்றும் வேண்டாம், இந்த ஒரே ஒரு ஆசை மட்டும் நிறைவேறிவிட்டால் போதும், அப்புறம் நிம்மதியாக இறந்து விடலாம் என்று ராஜசேகர் நினைத்தார். அநேகமாக ராஜசேகர் எல்லோரிடமும் அன்பாகத்தான் பழகி வந்திருந்தார். அதுபோல் எல்லோரும் இவரிடம் அன்பாகத்தான் இருக்கிறார்கள் என்று இப்போதும் நம்புகிறார். யாருடைய மனமாவது புண்படும்படி நடந்திருந்தால் அது இவருடைய மனைவி லலிதாவின் மனம் வருந்தும்படி பல சந்தர்ப்பங்களில் நடந்திருக்கிறார் என்பதை ராஜசேகர் அடிக்கடி நினைத்து பார்ப்பதுண்டு.
இதோ அமெரிக்காவிலிருந்து வந்த மகன், அப்பா நான் வந்துவிட்டேன், கண் விழித்து பாருங்கள், நம்ம சொந்தக்காரங்க உங்கள் நண்பர்கள் எல்லோரும் வந்திருக்காங்க, பாருங்க அப்பா, ஏதாவது பேசுங்க அப்பா என்கிறார். இந்த மகன் மேல்தான் நான் அதிகம் பாசம் வைத்திருப்பதாக லலிதா சொல்லுவாள். அதனால்தான் கண் விழித்து விடுவேன் என்று எல்லோரும் எதிர்பார்த்து எதிர்பார்ப்பது ராஜசேகருக்கு புரிகிறது. இருந்தாலும் கண் விழிக்கவோ வாய் திறந்து பேசவோ தன்னால் முடியவில்லையே என்று நினைக்கிறார். கண் விழித்து எல்லோரையும் பார்க்க எல்லோருடனும் பேச மனம் துடிக்கிறது. இவர் மேல் அதிக பாசம் கொண்ட பேரன்களும் பேத்திகளும் பக்கத்தில் வந்து தாத்தா தாத்தா என்று ஆசையுடன் என்னுடன் முதலில் பேசுங்க தாத்தா என்று ஒவ்வொருவராக கூப்பிடுவது நன்றாக காதில் கேட்கிறது. கண்ணை திறக்கவும் ஒரு வார்த்தை பேசவும் இவருக்கு ஆசையாகத்தான் இருக்கிறது. இவரும் துடித்து கொண்டுதான் இருக்கிறார் என்பது யாருக்கு தெரியும்? மீண்டும் யாரோ கண்ணிமைகளுக்கும் உதடுகளும் அசைகின்றன. சிறிது நேரத்தில் ராஜசேகர் கண் விழித்து எல்லோர்த்தையும் எல்லோரையும் பார்த்து விடுவார், எல்லோரிடமும் பேசிவிடுவார் என்று மிகவும் நம்பிக்கையுடன் சொல்கிறார்கள். இவர்களின் நம்பிக்கையை தான் பொய்யாக்க கூடாது என்றும் ராஜசேகர் நினைக்கிறார். என்னங்க இத்தனை பேர் கூப்பிடுறது உங்க காதுல விழலையா? ஒரு தடவையாவது கண் திறந்து பாருங்க, வாய் திறந்து என்ன வேண்டும் என்று சொல்லுங்க, என்னங்க? ஆஹா, இது என் மனைவி லலிதாவுடைய குரல் அல்லவா? அவளுடைய ஒரு கை எனது வலது கையை பிடித்திருக்க, ஒரு கை என் இதயத்தின் மேல் இருக்கிறது. லலிதா என் உயிர் போகாமல் தடுத்து கொண்டிருக்கிறாளா? அட பைத்தியக்காரி, என் அந்திம காலம் நெருங்கிவிட்டது, உனக்கு தெரியவில்லையா? நான் என்ன சத்தியவானா? நீ என்ன சாவித்ரியா யமனிடமிருந்து என் உயிரை காப்பாற்ற? ஆனால் ஒருமுறை ராஜசேகர் சாலையை கடக்கும்போது பைக் மோதி இவர் கீழே விழுந்து சுமார் ஆறு மணி நேரம் நினைவில்லாமல் இருந்தபோது மிகவும் துணிச்சலோடு லலிதா அருகில் உள்ளவர்களிடம் பேசி மருத்துவமனையில் சேர்த்து உயிர் பிழைக்க வைத்ததை அவ்வளவு எளிதாக மறக்க முடியுமா என்ன? உண்மையிலேயே அது மறு பிறவி என்றுதான் எல்லோரிடமும் இவர் சொல்வதுண்டு. எது எப்படியோ நீ அந்த புராண காலத்தில் வாழ்ந்த சிறந்த பெண்களை விட மிகச்சிறந்தவள் என்பதை நான் நன்கு அறிவேன். ஆனால் விதியை மாற்ற யாரால் முடியும்? பிறந்தவர் எல்லோரும் ஒரு நாள் இறந்துதானே ஆக வேண்டும். எனக்கு அந்த நாள் தனக்கு வந்துவிட்டது என்று ராஜசேகர் மனதுக்குள் நினைத்தார். மீண்டும் மீண்டும் லலிதா என்னங்க என்னங்க என்றதும் ராஜசேகரின் ஒரு உயிர் துடிப்பு. மனைவி என் மனைவி கூப்பிடுகிறாள் என்று நினைத்தவாறே மெதுவாக கண்களை திறந்து கண்களில் கண்ணீர் வழியும் தன் மனைவியை பார்த்தார். ஆனால் உதடுகளால் பேச முடியவில்லை. தன் கண்களில் சுற்றி நின்ற எல்லா உறவினர்களையும் நண்பர்களையும் நன்றியோடு பார்த்தார். மகன்களையும் பேரன் பேத்திகளையும் ஆசையாக வாஞ்சையோடு பார்த்தார். எல்லோரிடமும் கண்களிலேயே விடை பெற்று கொண்டார். ராஜசேகர் தன் மகன்களை கண்களில் கேள்வியோடு பார்த்தார். ராஜசேகர் என்ன கேட்க விரும்புகிறார் என்பது அவர் மகன்களுக்கு புரிந்தது. மகன்கள் மகன்கள் எல்லோரும் ஒரே குரலில், நீங்க கவலைப்படாதீங்க அப்பா, அம்மாவை நாங்கள் நன்றாக பார்த்து கொள்கிறோம் என்றார்கள். ராஜசேகரின் கண்கள் ஒரு முறை திருப்தியாக மூடித்திருந்தன. இறுதியாக தன் இனிய மனைவி லலிதாவை பார்த்தார். கண்களில் நீர் வழிய நின்று கொண்டிருந்த தன் மனைவியை பார்த்ததும் தன் கண்களிலும் கண்ணீர் வருவதை உணர்ந்து ஒரு கேள்வியுடன் தன் கண்களில் ம மனைவி லலிதாவை பார்த்தார். அந்த கண்களில் உள்ள கேள்வியை புரிந்து கொண்ட ராஜசேகரின் மனைவி தன்னுடைய கண்களால் திருப்தியான பதிலளித்தாள். ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் ராஜசேகர் நிரந்தரமாக கண்களை மூடிக்கொண்டார். ராஜசேகர் தன்னுடைய மனைவி லலிதாவிடம் கேட்ட வார்த்தையும் அதற்கு லலிதா சொன்ன பதிலா பதில் வார்த்தையும் ஒன்றுதான். அந்த வார்த்தை மன்னிப்பு. அவர் கேட்டதும் மன்னிப்பு, அவர் வழங்கியது மன்னிப்பு. எதற்காக மன்னிப்பு என்பது அவர்கள் இருவருக்கும் மட்டுமே தெரிந்த விஷயம்.